டயானா கமகேயின் பாராளுமன்ற ஆசனம் ரத்து செய்யப்பட்டதால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு முஜிபுர் ரஹ்மானை நியமிப்பது பொருத்தமானது என ஐக்கிய பெண்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் இன்று தெரிவித்தார்.
කැමති ඒකට මම පෞද්ගලිකව කැමතියි මුජිබුර් රහ්මාන් මොකද ඇය වෙනුවෙන් කැපකිරීමක් කළා.
அர்ப்பணிப்பை ஆற்றியுள்ள முஜிபுர் ரஹ்மானை அந்த வெற்றிடத்திற்கு நியமிப்பது தொடர்பில் எனக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பம் இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்தில் மேயர் பதவிக்காக அவரின் பாராளுமன்ற பதவியினை ஒருபுறம் வைத்துவிட்டு களமிறங்கினார். அது ஒரு பாரிய அர்ப்பணிப்பாகும்.
පළාත් පාලන මැතිවරණයේදී ඔහුගේ පාර්ලිමේන්තු ධුරය පැත්තක දාලා නගරාධිපති ධුරය වෙනුවෙන් පෙනී ඉදිරිපත් වුණේ.
அதேவேளை பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கும் ஒருவரையும் நாம் இழந்துள்ளோம்.
ඒක ලොකු කැපකිරීමක්.
ஆகவே அந்த பதவி அவருக்கு கிடைத்தால் சிறந்தது என்று நம்புகின்றோம்.
අනිත් එක අපිට පාර්ලිමේන්තුව ඇතුලේ ලොකු හඬක් අහිමි වුණා. මම විශ්වාස කරනවා ඔහුට ලැබුණොත් හොඳයි කියලා.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றஞ்சாட்டி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஹிருணிகா பிரேமச்சந்திர மன்றில் ஆஜரானார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் நீதிபதி பி சசி மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கல்கிசை நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அந்த நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததன் ஊடாக நீதிமன்றத்தை அவமதித்ததாக தெரிவித்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை ஆதாரங்களுடன் நிரூபிக்க முறைப்பாட்டாளர் தரப்பு தவறியுள்ளதாக நீதிபதி பி சசி மகேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை ஆதாரங்களுடன் நிரூபிக்க முறைப்பாட்டாளர் தரப்பு தவறியுள்ளதாக நீதிபதி பி சசி மகேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரதிவாதியான ஹிருணிகா பிரேமச்சந்திர பொது இடத்தில் வைத்து இதனை தெரிவித்துள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் என்ற ரீதியில் அவர் தெரிவித்த கருத்தினூடாக இந்த வழக்கு தொடர்பான விடயங்கள் முன்வைக்கப்பட்டமை முறைப்பாட்டாளர்களால் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். இதனால் மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக ஜூன் பதினான்காம் திகதி மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது.